தாருங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அப்ப ஒரு மோமினுடைய பார்வையில் பொருளாதாரம் யாருக்கு சொந்தமானது? அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. எனவே அவன் சொல்லக்கூடிய முறையில் அந்த பொருளாதாரத்தை நாம் கையாள வேண்டும். வீண்விரயம் செய்யவும் கூடாது, கஞ்சத்தனம் பேணவும் கூடாது. வகான பைன தாலிக கவாமா, இரண்டுக்கும் இடையில் ஒரு நடுநிலையான போக்கை கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு மறுமையிலே ஸ்பெசிபிக்காக பொருளாதாரத்தை பற்றி ஒரு கேள்வி இருக்கிறது. மறுமையில் குறிப்பாக ஒரு கேள்வி இருக்கிறது. லன் தசூல கதம அப்தின் ஹத்தா யுஸ்அல அன் அர்பா, நான்கு விஷயங்களை பற்றி கேட்கப்படாமல் ஒரு அடியானுடைய பாதம் அசைக்கப்பட மாட்டாது. முதலாவது கேள்வி என்ன? உன்னுடைய ஆயுள் எப்படி கழிக்கப்பட்டது. இரண்டாவது, உன்னுடைய இளமையை நீ எப்படி கழித்தாய். மூன்றாவது, செல்வந்தம், உன்னுடைய பொருளாதாரம் உனக்கு எப்படி வந்தது, எப்படி போனது.